நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறது இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டு போங்க. பல்வேறுபட்ட எதிர்ப்புகளுக்கு மத்தியில் தான் இந்த வீடியோலாம் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கு உங்கள் ஆதரவு இருந்தால் தானே தொடர முடியும். இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, திமுகவினுடைய வெற்றியை குழி தோண்டி புதைத்த கருத்து கணிப்பு. இனி எந்த ஜென்மத்திலும் திமுக வெற்றி பெறாது. இந்த ரெண்டு விஷயங்களை தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. கருத்து கணிப்பு யார் எடுத்து வெளியிட்டது அப்படின்னு சொல்லுகின்ற போது ரங்கராஜ் பாண்டே அவர்கள் தான் கருத்து கணிப்பை எடுத்து வெளியிட்டு இருக்கின்றார். ஏம்பா அவர் பாஜக சொம்பு, தவேகா ஆதரவாளர், அவர் எப்படிங்க திமுக வெற்றி பெறும் என்று சொல்லி கருத்து கணிப்பை எடுத்து வெளியிடுவாரு, எப்படி திமுக ஆதரவா பேசுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஆனா இந்த தேர்தலுக்கு தான், அது மட்டும் கிடையாது, இப்ப வந்திருக்கின்ற கருத்து கணிப்புல தான் வந்து திமுக தோல்வி அடையும் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பே வெளியிட்டிருக்கின்றார். நமக்கு தெரிந்து அவர் யூடியூப் சேனல் தொடங்கினதுல இருந்தே திமுகவுடைய வெற்றியை பற்றி தான் பேசியிருக்கின்றார். ஒவ்வொரு கருத்து கணிப்பிலும் திமுகவுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டது என்று தான் சொன்னார். அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் உள்ள வித்தியாசத்தை ஏகப்பட்டது உயர்த்தி தான் காட்டியிருந்தார். அப்போதெல்லாம் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் எடுத்திருக்கின்ற கருத்து கணிப்பை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு யாருமே சொல்லலையே. அப்போதெல்லாம் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் நடுநிலையா கருத்து கணிப்பு எடுத்திருக்காரப்பா அப்படின்னு நிறைய பேர் முட்டு கொடுத்தீங்களே. அப்போ திமுக வெற்றி பெறும் என்று ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இத்தனை நாளும் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டா அது நடுநிலையா எடுத்து வெளியிட்டிருக்காரு. ஆனா இப்போ அதிமுக மூணு சதவீதம் திமுக கூட்டணியை விட அதிகமா வெற்றி பெறும், கருத்து கணிப்பில் மக்களுடைய கருத்து வெளிப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லுகின்ற போது உள்நோக்கத்துடன் செயல்படுகின்றாரா? அப்போ ரங்கராஜ் பாண்டேவுடைய கருத்து கணிப்புகள் நூறு சதவீதம் சரி, இதுதான் வெளிப்பட போகுது அப்படின்னு நாம சொல்லலை. கடந்த காலங்களில் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் திமுக வெற்றி பெறும்னு சொன்னாரு, அது வந்து அப்படியே களத்துல நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அதிமுக வெற்றி பெறும் என்று சொல்லியிருக்கிறாரு, இதுவும் நிரூபிக்கப்பட போகுது அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க நம்ப நான் நம்புங்க, நம்பாட்டா போங்க. சரி, இந்த கருத்து கணிப்பை வச்சுக்கிட்டு திமுக வெற்றி குழி தோண்டி புதைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றியே, இனி ஜென்மத்துக்கும் வெற்றி பெறாதுன்னு சொல்றியே, எதை வச்சு சொல்ற அப்படின்னு சொல்லும்போது விசிகவினருடைய கட்ட பஞ்சாயத்து ஒண்ணு போதாதா, அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி, இந்த தத்துவம் எதுக்கு சொன்னாரோ தெரியாது. ஆனா களத்துல என்ன நடக்குது? சரி வாங்க ஒன் பை ஒன்னா பார்க்கலாமே.
முதல் விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக கூட்டணிக்குள்ள இருந்த ஒருங்கிணைப்பு இப்போது கிடையாது. உங்களுக்கு தெரியுமா? காங்கிரஸ் ஆனது திமுகவுக்கு குழி பறிக்குது. அது யாராவது உங்களுக்கு புரியுமா? அது மட்டும் கிடையாது, திமுக கூட்டணி இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளும் ஆடா சாமி அதிக தொகுதிகள் கொடுத்தாதான் எங்களை ஏமாற்ற முடியாது அப்படின்னு கழுத்தை நெரிப்பதை நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் திமுக வந்து எது செய்தாலும் அதற்கு ஆதரவாகவே பேசுகின்ற கூட்டணி கட்சிகளாக இருந்தது. ஆனா இன்னைக்கு திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் திமுகவுடைய தவறுகளை அப்பட்டமாக வெளிப்படுத்துகின்றன. கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தொழிலாளர் நலன் சார்ந்து திமுக செய்யாத விஷயங்கள், அவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத விஷயங்கள், அது மட்டும் கிடையாது, பொதுமக்களுக்கு திமுக தந்த வாக்குறுதியை நிறைவேற்றாத விஷயங்கள் அத்தனையும் பொது வழியில போட்டு உடைக்கிறாங்க. அதனால கூட்டணி கட்சிகளே வந்து திமுக இதெல்லாம் செய்யலாம் என்று கோரிக்கை வைக்கின்ற அளவுக்கு வந்து நிற்கிறாங்க. காங்கிரஸ் என்னப்பா குழி பறித்தது அப்படின்னு சொல்லும் போது அது கொஞ்சம் விரிவா பேச வேண்டியதா இருக்குது. ஏன்னா பீட்டர் அல்போன்ஸ் தலைமையில வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய சீரமைப்பு குழுவை போட்டிருக்காங்களாம். அந்த குழுவானது ஒவ்வொரு தொகுதிக்கும் ஆயிரம் பொறுப்பாளர்களை போடுறாங்களாம். அப்படி பார்க்கும்போது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு கிட்டத்தட்ட மூணு லட்சம் பொறுப்பாளர்களை போட்டிருக்காங்களாம். இந்த மூணு லட்சம் பொறுப்பாளர்களும் திருச்சியில ஒரு மாநாடு போட போறாங்களாம். அந்த மாநாட்டில் ராகுல் காந்தி கலந்து கொள்ள போறாராம். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியை மறு கட்டமைப்பு செய்யும் விதமாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மூணு லட்சம் பொறுப்பாளர்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள போறாங்களாம். அந்த மாநாட்டில் ராகுல் காந்தி கலந்துக்கிறார் இல்லையா? அந்த மாநாட்டுடைய கோஷம் என்ன தெரியுமா? காமராஜர் ஆட்சி லட்சியம், கூட்டணி ஆட்சி நிச்சயம். அண்ணா சொன்னார் இல்ல, மூணு படி அரிசி லட்சியம், ஒரு படி அரிசி நிச்சயம்னு சொன்னார் இல்ல, அதே மாதிரி காமராஜர் ஆட்சி லட்சியம், கூட்டணி ஆட்சி நிச்சயம் அப்படின்ற கோஷத்தை முன்னெடுக்க போறாங்க. அப்படின்னா தெளிவா தெரிஞ்சு போச்சா? ஆட்சியில பங்கு கொடுக்கலன்னா திமுக கூட்டணியில இல்ல, எவன் கொடுக்கறானோ அவன் கூட நாங்க கை கோர்க்க போறோம் அப்படின்றதான் மூணு லட்சம் பொறுப்பாளர்களை பீட்டர் அல்போன்ஸ் தலைமையில நியமிச்சுக்கிட்டு வராங்களாங்க. ராகுல் காந்தி உத்தரவிட்டிருக்கின்றாராம். ஆண்டு ஆண்டு காலம் திமுகவுக்கு சேவகம் செய்து கொண்டிருக்க முடியாது, நாம கட்சி வளர்க்க வேண்டும். அறுபத்தி ஏழுல இழந்த பிறகு அடிக்கடி காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் மாறிக்கிட்டே இருக்காங்க. ஆனா கட்சி தான் வளரல. திமுகவுக்கு தொங்கு சதையா காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வெளிப்படையா பேசுறாங்க. ரெண்டாவது, செல்வ பெருந்தகை அவர்களே வந்து பாத்தீங்கன்னா நீர்வளத்துறையிலும் பொதுப்பணித்துறையிலும் இருக்கின்ற சாதி ஆதிக்கமும் காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு தருகின்ற மதிப்பு மரியாதையும் பட்டியலின மக்களை திமுக மதிக்கின்ற மாண்பும் புட்டு புட்டு வச்சார். அதனால கடந்த காலங்கள்ல திமுக கூட்டணியில் இருந்த இணக்கம் இப்ப கிடையாதுங்க. நம்ம அண்ணன் தொல் திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் கட்சிக்கு அங்கீகாரம் கிடைத்து விட்டது. தனி சின்னத்துல தான் போட்டிடுவாரு. ஏற்கனவே கொடுத்த தொகுதியை இப்ப வாங்க மாட்டாரு. அவருக்கு டிமாண்டு அதிகமாக போயிடுச்சு. அதனால இன்னைக்கு நவகிரகம் போன்று திமுக கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு இணக்கமா இல்லாம அதிருப்தியை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். யாப்பா திமுக அனைத்து கட்சி கூட்டம் கூடுதா, அதுல போயிட்டு திமுக வல்லவா உயர்த்தி பேசுறாங்க. ரெண்டாவது திமுக வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு எதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்குதோ அதுக்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஆனால் இன்னைக்கு திமுக கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றனவா இல்ல பாஜகவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றனவா? காங்கிரசும் விசிகாவும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் பாஜகவுக்கு எதிராக நிக்கிறாங்க, திமுகவுக்கு ஆதரவா நிக்கல. திமுகவுக்கு ஆதரவா நின்று இருந்தா கோவையில ஒரு பெண் மூன்று பேரால் சீரழிக்கப்பட்ட சம்பவத்துக்கு கூட்டணி கட்சிகள் எதற்காக களத்தில் இறங்கி கண்டனத்தை தெரிவிக்கணும்? கடந்த காலங்கள்ல தோழமை சுட்டிய நம்ம அண்ணன்ல இருந்து காங்கிரஸ் வரைக்கும் இன்னைக்கு உரிய நடவடிக்கை எடுக்கலன்னா நீங்க வெற்றியே பெற மாட்டீங்க அப்படின்னு ஏன் சொல்லணும்? அதனால இப்போது கூட்டணி கட்சியினுடைய நிலைப்பாடு பாஜகவை எதிர்க்கணும், அவங்க கொண்டு வந்திருக்கின்ற திட்டங்களை எதிர்க்கணும். அதனால திமுக ஆதரவா இருக்கிறாங்க. இதை நான் சொல்லலைங்க, திருமாவளவனிலிருந்து காங்கிரஸ் வரைக்கும் பாஜக என்ற மதவாத சக்தி இங்க கால் ஊன்ற கூடாது, அதற்காகவே நாங்க கொள்கை அளவில் திமுகவுடன் கூட்டணி இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதனால திமுக நல்லது செஞ்சிடுச்சு, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டது, பெண்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்க, நில அபகரிப்பு புகார் எல்லாம் கிடையாது, மலம் கலந்த தண்ணியை குடித்தாங்க மக்கள், அதுக்கு தீர்வு கண்டு விட்டார்கள், ஆணவ படுகொலையை தடுத்து விட்டார்கள், சாலையை போட்டு விட்டார்கள், மக்கள் தேவையை நிறைவேற்றி விட்டார்கள், விலையை குறைத்து விட்டார்கள், தனியார் பள்ளியிலும் கல்வி உரிமை சட்டத்தில் மாணவர் படிப்பதற்கான தொகையை கொடுத்துட்டாங்க, மாணவர் சேர்க்கையானது நடந்து போச்சு, பள்ளிகளுக்கான கட்டிடத்தை நிறுவிட்டாங்க, அரசு மற்றும் அரசு ஊழியர்கள் மற்றும் போக்குவரத்து ஊழியர்கள் என்று பல்வேறுபட்ட ஊழியர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றிட்டாங்க. அதனால மக்கள் முழுவதும் வந்து ஜாம் ஜாம்னு இருக்கிறாங்க அப்படின்னு இங்க இருக்கின்ற திமுக கூட்டணி கட்சிகள் என்ன பேசுதா? எதிர்கட்சிகள் போராட்ட களத்தில் குதிப்பாங்க. ஆனா இன்னைக்கு கூட்டணி கட்சிகளே வந்து இதையெல்லாம் திமுக செய்யல என்று பட்டியலிடுறாங்க. அதனால கடந்த கால தேர்தலில் திமுக கூட்டணி இணக்கமா இருந்தது போன்று இன்னைக்கு இணக்கமா இல்லை. அது மட்டும் கிடையாது, திமுக மக்கள் மத்தியில அதிருப்தியை தான் சந்திச்சிருக்கிறாங்க. ஏன்னா அதிமுக மீது அந்த அளவுக்கு கடந்த காலங்கள்ல திமுக குற்றச்சாட்டு வச்சுது.
அதாவது சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அதிமுக தலைவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் சொன்னாங்க. நாங்க வந்தா அதெல்லாம் செய்வோம்னாங்க. அது மட்டும் இல்ல, நாங்க வந்துட்டா தேனாரும் பாலாரும் ஓடுன்னாங்க. ஆனா அதிமுக ஆட்சியே பரவாயில்ல என்று நிலைக்குத்தான் இந்த ரங்கராஜ் பாண்டியாவுடைய கருத்து கணிப்பானது வெளிப்படுத்துகிறது. பதினான்கு கட்சி கூட்டணி, கமலஹாசன் பதினஞ்சாவது வந்து சேர்ந்திருக்கின்றார். இத்தனை நாளும் சாதி அமைப்புகளாக இருந்து பிரிந்து நின்றவர்களும் திமுகவை தூக்கி பிடிக்க வந்திருக்காங்க. கருணாஸ் போன்ற கூவத்தூர் மாமாக்கள்லாம் வந்து திமுகவுக்கு ஜீ ஜீன்னு போட்டுட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொன்னா வந்து சேர சேர கூட திமுக கூட்டணி வெளியாகின்ற கருத்து கணிப்புல முப்பத்தாறு சதவீதம் வெற்றி, அதிமுக கூட்டணி முப்பத்தொன்பது சதவீதம். அதிமுக பிரிந்திருக்குதுன்னு ஒரு பொய் பரப்புரை, பாஜகவும் அதிமுகவும் பொருந்தா கூட்டணி என்று ஒரு பரப்புரை, ஊடகம் ஒட்டுமொத்தமாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக இருக்குது. அப்படி இருந்தாலும் முப்பத்தி ஒன்பது சதவீதம் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்று ரிசல்ட் வந்தா, ஒருவேளை இந்த ரிசல்ட் உண்மையானா இனி ஜென்மத்துல திமுக வெற்றி பெறுமா? நிச்சயமா வெற்றி பெறாது. சரி, இத்தனை விஷயங்களும் பேசிட்டோம். ஆனா இதை தாண்டியும் திமுக பல வேலைகளை பார்க்கும், பணம் கொடுக்கும். அதை தாண்டி திமுக வேற ஒன்றும் செய்யாது. ஆனா இந்த பணமானது தேர்தலை மாற்றி அமைக்குமான்னு கேட்டீங்கன்னா நூறு சதவீதம் மாற்றி அமைக்கும். ஆனா அதிமுக பாஜக திமுகவுக்கு இணையாக பணம் கொடுக்கும் போது உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிசல்ட் அப்படியே நிரூபணமாவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இரண்டாவது, மக்கள் பிரதிநிதிகள் திமுகவில் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை திமுக கட்சிக்காரனே போய் அணுக முடியல. தொண்டர்கள் போயிட்டு எனக்கு தேவையானவற்றை சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட, இல்ல உள்ளாட்சி பிரதிநிதி கிட்ட, கவுன்சிலர் கிட்ட, மேயர் கிட்ட, இல்ல சேர்மேன் கிட்ட, இல்ல எம்பி கிட்ட, அமைச்சர்கிட்ட கட்சிக்காரனே போய் நின்று எனக்கு இதை செஞ்சு கொடு அப்படின்னு கேட்க முடியல. அந்த அளவுக்கு அணுக முடியாதவர்களா இருக்கிறாங்க, ஆவேசக்காரர்களா இருக்கிறாங்க. நியாயத்தை பேசினா பொதுமக்கள் மத்தியிலே வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தை கக்குறாங்க. குடிநீர் சரியில்லை என்று பாட்டில கொடுத்தா பாட்டில தூக்கி மூஞ்சில் அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. மனு கொடுத்தா தலையில அடிக்கிறாங்க. மொத்தத்துல சாலை ஏன் போடலன்னு கேட்டா நிதி பற்றாக்குறைங்கிறாங்க. என்னங்க எல்லாருக்கும் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுப்பீங்க, ஆனா தகுதி வாய்ந்தவங்களுக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லுகின்ற போது நம்முடைய அரசாங்கத்துடைய நிதி நிலைமையானது ரொம்பவே மோசமா இருக்குது. ஆனா அதுலயும் நாம வந்து பாத்தீங்கன்னா விடுபட்ட பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு நேத்து கூட நம்ம துணை முதலமைச்சர் பேசுறாரு. சோ திமுக சொன்ன அத்தனையும் பொய்யா போச்சா? எங்கய்யா லட்சக்கணக்கான பேருக்கான வேலை கேட்பானா இல்லையா?
அதனால மார்க்கெட்டுக்கு போனால் விலையேறி போச்சு. காரணம் கேட்க போனால் அமைச்சர் பெருமக்கள் இருந்து சட்டமன்ற உறுப்பினர் வரைக்கும் திமுக காரனுடைய கோபத்துக்கு ஆளாக வேண்டியதாக இருக்குது. அதனால அணுக முடியாத தலைவர்களாக திமுக இருக்கிறாங்க. அதனாலேயே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்படைஞ்சிட்டாங்க. அதிமுக பரவாயில்லையே, மிரட்டி உருட்டி எனக்கு ஏதாவது செய்யலாமே அப்படின்னு கேட்கலாம். ஆனால் திமுகவில் எவனடா போய் கேட்ப, யாரடா போய் பார்க்க முடியுது அப்படின்னு. ரெண்டாவது, இயற்கை வளங்கள் அதிமுக ஆட்சியை விட பயங்கர கொள்ள கண் எதிர்க்க பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, தனிநபர் சொத்தானது திமுக காரங்களால அபகரிக்கப்படுகிறது. நான்கு, இந்துக்களிடையே எழுந்திருக்கின்ற எழுச்சி. முருகன் மாநாடு பட்டவர்த்தனமாக போட்டு காட்டியாச்சு. திமுக இந்து எதிரி என்று பச்சை குத்தியாச்சு. ரெண்டாவது, கோயில்ல திமுகவினருடைய அராஜகம் உச்சம் தொட்டு போச்சு. அது திருச்செந்தூர் கோயிலா இருக்கலாம், அருணாச்சலேஸ்வரர் கோயில் திருவண்ணாமலையா இருக்கலாம், கட்சிக்காரனுடைய ஆதிக்கம் அதிகரிச்சு போச்சு. ஒரு கோயிலுக்குள்ள திமுகவுடைய கவுன்சிலரு உண்டியல் வச்சு அந்த உண்டியல் இருக்கிற காசை அப்படியே உண்டியலோட வீட்டுக்கு தூக்கி போற காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். அதோட இந்த அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய சேகர் பாபுனுடைய செயல்பாடுகள் கோயிலை நோக்கி இருக்கிறதா இல்ல கோபாலபுரத்தை நோக்கி இருக்கிறதா? இதெல்லாம் மக்கள் பார்க்கவே மாட்டாங்களா? மருத்துவத்துறை அமைச்சர், அந்த மருத்துவத்துறை அமைச்சருடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்குது? அதனால ஒவ்வொரு அமைச்சர்களும் இன்னைக்கு அல்லோல கொல்லோலப்பட்டிருக்காங்க. அதுலயும் திமுக ஆட்சியில் அராஜகங்கள் இல்லாமல் இருக்குமா? நேற்று அதிமுக அலுவலகத்துக்கு முன்பாக வைக்கப்பட்ட பேனரானது அகற்றப்பட்டிருக்குது. ஏன் திமுக அந்த அளவுக்கு பயம்? அதுலயும் குறிப்பா வச்சிருக்காங்க, மக்கள் பார்த்தா கூட தெரியாது. ஆனா மக்களுக்கு தெரியாத மாதிரி நாசுக்கா வச்ச பேனரை கூட திமுக அகற்றுதுன்னா அந்த அளவுக்கு திமுகவுக்கு நடுக்குங்க. அமைச்சர்களுடைய கையும் தூய்மையா இல்லை, சட்டமன்ற உறுப்பினர்களும் மக்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கவில்லை. சாலை கட்டமைப்பிலிருந்து பள்ளி கட்டமைப்பு வரைக்கும் சரியில்லை, குடிநீர் கிடைக்கல, அடிப்படை தேவைகளுக்கு மக்கள் பிரதிநிதிகளை போய் பார்க்க முடியல. நில அபகரிப்பு என்று திமுகவுடைய வழக்கமான அரசியல் வந்து நிற்குது. இதுல திமுக வெற்றி பெறும்னு சொன்னா என்னங்க நியாயம்? எல்லாத்த விடவும் திமுக ஆட்சியில அகால மரணங்கள் அதிகங்க. அதை திமுக அரசாங்கமானது தடுக்கிற மாதிரி தெரியலீங்க. பெண்களுக்கான பாதுகாப்பு கேள்விக்குறியாகவே இருக்குதுங்க. அதாவது திமுக இடத்துல பெண்களுக்கான பாதுகாப்பு இப்படி இருக்குதே, என்ன ஒரு ஆட்சி நடத்துனீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது எல்லாரும் என்ன முட்டு கொடுக்குறாங்க? இன்னைக்கு திமுக ஆட்சியில தான் பெண்கள் வந்து தைரியமாக புகார் அளிக்கின்றார்கள். அந்த அளவுக்கு பெண்களுக்கு தைரியத்தை ஊட்டியதே வந்து திமுக தாங்கிறாங்க. ரெண்டாவது, எவன் தப்பு செஞ்சாலும் சரி திமுக ஆட்சியில தப்பிப்பதே கிடையாதுங்கிறாங்க. ஏன் என் குற்றங்களை தடுப்பதற்கு ஒரு ஆட்சி வேணுமா, இல்லை நடந்து விட்ட பிறகு நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு ஆட்சி வேணுமான்னு கேட்டா எவன் கேள்வி கேட்கிறானோ அவன் ஜெயிலுக்கு போறான். விவசாயிகள் நிலத்தை அபகரிக்காதே அப்படின்னு சொன்னா குண்ட சட்டம் விவசாயி மீதே போடுறாங்க. இப்படி அனைத்து தரப்பு மக்களும் திமுகவால அல்லோல கல்லோலப்படுறாங்க. இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரிஞ்சு நடக்குதா இல்ல தெரியாத நடக்குதா என்று நமக்கே தெரியல. அதனால பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சி இருந்தது, அதை விட அதிருப்தி திமுக ஆட்சியில ஏகப்பட்டவை இருக்கிறது. அதனால மக்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சி போனா போதும் அப்படின்ற மனநிலை தான் வந்திருக்கிறது. கடைசியா ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லி இதை நான் முடிச்சிடுறேன். ரங்கராஜ் பாண்டேயோட கருத்து கணிப்பு எந்த அளவுக்கு சக்சஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு இதை வச்சே நீங்க தெரிஞ்சுக்கலாங்க. என்ன தெரியுமா, திமுகவுக்கு நாம மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்கிறோம், சாதனை ஆட்சி நடத்தியிருக்கிறோம், பொற்கால ஆட்சி நடத்தியிருக்கிறோம் அப்படின்னு அவங்களால சொல்ல முடியலைங்க. மண், மானம், மொழி இதை தான் காப்போம், தலைகுனிய விட மாட்டோம் தமிழ்நாட்டை அப்படின்ற கோஷத்தை தான் முன்னெடுத்திருக்கின்றார்களே கண்டி ஒருபோதும் அதிமுக ஆட்சியில் தரம் தாழ்ந்து போயிருக்கக்கூடிய தமிழகத்தை தலை நிமிர வைத்திருக்கின்றோம், தன்னிகரற்ற நிலையில உருவாக்கி இருக்கின்றோம். கல்வியில தன்னிகரு, பொருளாதாரத்தை தன்னிகரு, அப்புறம் வேலை வாய்ப்புல தன்னிகரு, உள்கட்டமைப்புல தன்னிகரு, வெளிநாடு முதலீடு தன்னிறைவு, அமைச்சர்கள் அப்புறம் அரசு பெருமக்கள் இவங்கிட்ட இருக்கின்ற ஊழலை ஒழித்தது, இல்லை ஊழல் செய்தவர்களை ஒழித்தது, தூய்மையான ஆட்சி, மக்களுக்கு அடிப்படை தேவைகளை செய்து கொடுத்தது. ஸோ எவனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சி நாம் செய்திருக்கின்றோம். எளியோரும் முதலமைச்சரை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, குடும்ப ஆட்சியினுடைய ஆதிக்கம் இல்லாதது. இப்படி எதுவுமே திமுகவால் சொல்ல முடியாம மத்திய அரசாங்கத்தின் மீது பழி போட்டு வெறுமனே ரெண்டாயிரம் கோடி கொடுக்கல அப்படின்ற நிதியை தராதனால தமிழகத்தில் நிதி பற்றாக்குறை என்று சொல்லி பஞ்ச வேஷம் போட்டு மக்களை திசை திருப்புகின்ற அரசியலை மட்டும்தான் இன்னைக்கு செய்கிறாங்களே கண்டி இந்தியா முழுதும் ஏற்றுக்கொள்ளுகின்ற எஸ்ஐஆரை காரணம் காட்டி, வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை காரணம் காட்டி மக்களை மடமாற்றுகின்ற ஒரு அரசியலை திமுக செய்து அன்றி தன்னுடைய சாதனை இன்னைக்கு வரைக்கும் சொல்லி அரசியல்ல வாக்கு கேட்க முடியாத சூழ்நிலை தான் திமுக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, திமுகவை கூட்டணி கட்சியுடன் சேர்த்து பார்க்கின்ற மக்களுடைய மனநிலை மாறி போச்சுங்க. திமுகவில் இருக்கக்கூடிய பதினஞ்சு கட்சிகளும் திமுக கட்சியாவே பார்க்குறாங்க. அவங்க இத்தனை கட்சி கூட்டணி இருக்கிறதே இதுதான் வெற்றி பெறும் என்ற மனநிலை மக்களுக்கு மறந்து போச்சுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே வந்து இந்த கட்சிகள் திமுகவுடன் ஒட்டிக்கிட்டு இருப்பதனால கூட்டணி கட்சி எது திமுக எது என்று பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. அதனால திருமாவளவனை தவிர மற்ற யாருக்குமே வந்து திமுக கூட்டணி இணைந்திருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு வாக்குகள் கிடையாதுங்க. அந்த கட்சியினுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க, பிரச்சாரத்துக்கு உதவுவாங்க. ஆனால் அவங்களால திமுக கூட்டணிக்கு வாக்கு விழுமா என்று கேட்டால் விழாதுங்க. மக்கள் காங்கிரஸ் வேற திமுக வேற பார்க்கலைங்க, திமுக வேற மக்கள் மனிதநேய மக்கள் கட்சி வேற என்று பார்க்கலைங்க, திமுக வேற மதிமுக வேற என்று பார்க்கலைங்க. அதே மாதிரி திமுக வேற வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவரை தனியாக பார்க்கலைங்க. எல்லாரும் ஒன்னா தான் பார்க்குறாங்க. அதனால திமுக என்ற ஒரு கட்சி தான் பாஜக அதிமுக கூட்டணிக்கு எதிராக நிற்குது என்ற மனப்பான்மை மக்களுக்கு வந்துடுச்சு. அதனால தான் பதினஞ்சு கட்சிகள் இருந்தாலும் ஆயிரத்தி எட்நூறு சிக்கல் அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்குது என்று சொன்னாலும் அந்த கூட்டணி இந்த தருணத்தில் எட்ஜி எடுக்குது. திமுக பின்வாங்கிறது, பின்னடைவை சந்திக்கிறது. இப்பவே இப்படின்னா இன்னும் நான்கு மாத காலம் இருக்கிறது. இன்னும் என்னென்ன பிரச்சனையான தமிழகத்தில் முளைக்கும் என்று தெரியாது. அப்புறம் திமுக வெற்றி பெறுங்களா? விரிவாக பேசியிருக்கிறோம், காரணங்களை அடக்கியிருக்கிறோம். திமுக இவற்றையெல்லாம் கண்டறிந்து தீர்வு கண்டார்கள் என்றால் மீண்டும் ஆட்சிக்கு வரலாம். இல்லைன்னு வச்சுங்க அவ்வளோதானுங்க. எல்லாம் மோடி மீது பழி போட்டு தப்பிக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம உதயநிதி ஸ்டாலினை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அவருக்காக வாக்கு விழப்போகுது, ஆயிரம் ரூபாய்க்காக வாக்கு விழப்போகுது. நாம ஏன்டா இதை பற்றி கவலைப்படணும்? நாம கவர்மெண்ட் மூலமாக ஆயிரம் ரூபாய், நாம வாக்குக்காக ஒரு நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கொண்டு போய் சேர்க்க போகிறோம். இதுக்கு ஓட்டு போடாதவன் நாம செஞ்சதை பார்த்தா ஓட்டு போட போகிறான். இல்லை அதிமுக பாஜக பிரச்சாரத்தை பார்த்தா ஓட்டு போட போகிறான். அதிமுக பாஜக தவெக கூட்டணிக்காகவா ஓட்டு போட போகிறான்? அதெல்லாம் இல்லைடா. அதனால் ஆண்டாண்டு காலமாக பணம் கொடுத்து விலைக்கு வாங்குற வாக்கை இந்த முறையும் வாங்கிடலாண்டான்னு திமுக கணக்கு போட்டால் அது பலிக்காது. ஏன்னா நாலு மாதத்துக்கு முன்பாகவே திமுக பின்னடைவை சந்திக்குதுன்னு கருத்து கணிப்பு வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.